அருவிக்கு செல்ல தடை, வனத்துறையினர் அறிவிப்பு. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே கும்பக்கரை அருவி அமைந்துள்ளது. தேனி மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலங்களில் ஒன்றாக இந்த கும்பக்கரை அருவி அமைந்துள்ளதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் அன்றாடம் வந்து செல்வது வழக்கம். இந்த நிலையில் கடந்த சில தினங்களாக கும்பக்கரை அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான கொடைக்கானல், வட்டக்கானல் பகுதிகளில் கனமழை பெய்து வருகின்றது. அருவிக்கு நீர்வரத்து அதிகமாக உள்ளது. எனவே அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்தது. கும்பக்கரை அருவியை பொதுமக்கள் பார்வையிடுவதற்கும் குளிப்பதற்கும் ஏப்ரல் 4 முதல் மறு உத்தரவு வரும் வரை தடை விதிக்கப்படுவதாக தேவதானப்பட்டி வனசரக அலுவலர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். இதனால் சுற்றுலா பயணிகள் கும்பக்கரை அருவிக்கு இன்ப சுற்றுலா சென்று வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. News 21 செய்திகளுக்காக தேனி மாவட்டத்திலிருந்து விஜயகுமார்.